அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய்தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழிபாடும் தியானமும் ஒரு மனிதனின் துன்பத்திலிருந்து விடுபட காரணமாகுமா? விடுபட முடியுமா? வழிபாடும் துன்பமும் அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. வழிபாடும் துன்பமும் ஒரு மனிதனை உடனே அவனுடைய பிரச்சனைகளிலிருந்து சடனாக வெளியெடுத்துருமானா சடனாலாம் வெளியெடுக்காது. ஏன்னா நம்மளுடைய பிரச்சனைக்குரிய காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு பெரிய ஒரு பெரு வியாதி, அந்த வியாதிக்கு நாளைக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டா நாளான்னைக்கு சரியாக போயிடுமா அப்படின்ற மாதிரி தான் இந்த கேள்வி. இது எது ஒன்றுக்குமே வந்து ஒரு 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 முறை ஒன்று உண்டு, ஒரு வரைமுறை உண்டு. எல்லாத்துக்குமே வந்து ஒரு அந்த ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உண்டு. அது இதுக்கும் உண்டு, ஆன்மீகத்துக்கும் உண்டு. இப்போ இந்த வழிபாடும் இந்த தியானமும், வழிபாடு அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது பக்தி, அது பக்தி வழிபாடு. அது பக்தி வழிபாட்டில் வந்து ஒரு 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 விதமான நம்பிக்கை கிரியேட் ஆகும். அதில் எப்படின்னா, என்னை வந்து வெளியில் இருக்கிற ஒரு கடவுள் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு அந்த நம்பிக்கையை அவங்கள வந்து ஓரளவுக்கு இந்த துன்பத்திலிருந்து வெளியில் எடுத்துரும். அது அதாவது பெரிய துன்பத்தை கொடுக்காது, ஓரளவுக்கு வருகிற அந்த வினையை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தட்டி விட்டுரும். காரணம் என்னென்னா, அந்த அதீத நம்பிக்கை, அதீத பக்தி, அதீத பாவனை பக்தி. அது இந்த பக்தி வந்து ஓரளவுக்கு அந்த, அதாவது தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கி கொடுக்கும். இந்த தியானம் வந்து அப்படி கிடையாது. தியானம் வந்து முழுமையாகவே வந்து இந்த வினையிலிருந்து வெளியில் எடுக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு உண்டு. காரணம் என்னவென்றால், இந்த பக்தியில வந்து சரணாகதி அப்படின்ற ஒரு முரட்டுத்தனம் அங்கே இருந்தாலும் அந்த எந்த இடம் என்று தெரியாது. பக்தியில சரணாகதி இடம் என்று ஒன்று உண்டு, நம் உடலுக்குள்ளே உண்டு. சரணாகதி நீங்கள் வெளியில போய் அடைய வேண்டியதில்லை, நீங்கள் உங்கள் உடலுக்குள்ளேயே ஒரு இடத்தில் சரணாகதி அடைய வேண்டும். இது இந்த சரணாகதியை எப்படி அடைவது என்று குரு சொல்லிக் கொடுப்பார். குருமுகமாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது பக்தியில் இது இருக்குதான்னா பக்தியில் கிடையாது. பக்தியில் வெறும் நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த தெய்வத்தை நீ வணங்குனேன்னா உனக்கு கண்டிப்பாக ஒரு துன்பமும் வராது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அந்த சொல்லி கொடுக்குற அந்த விஷயத்தை நீங்கள் இருக்க பிடிச்சிக்கிட்டு முரட்டுத்தனமாக அதில் இருந்தால் ஓரளவுக்கு துன்பத்தில் இருந்து வெளியில் வரலாம். அப்போ கூட முழுமையாக அதுலேருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் தியானத்தில் அப்படி கிடையாது. தியானம் என்பது என்ன அப்படின்னா, நீங்கள் சும்மா கண்ணை மூடி அப்படி உட்காந்தா தியானம் கிடையாது, அதுக்கு பேர். அதெல்லாம் அப்படிலாம் தியானம் யாரும் பண்ணிட முடியாது. தியானம் பண்ணுவதற்கு என்று ஒரு முறை உண்டு. அது குருமுகமாக தான் அதை கற்றுக்கிறணும். நீங்களாக போய் இப்போ ஏதோ ஒரு இடத்துல போய் தியானம் சொல்லி கொடுக்குறாங்க, 10 பேரை ஒன்றா உட்கார வச்சு, ஒரு 50 பேரை ஒன்றா உட்கார வச்சு நீ இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, கையை அப்படி வச்சுக்கோங்க, உங்கள் மனசை நீங்கள் அப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் தியானம் கிடையாது. இப்படிலாம் பண்ணால் தியானம் வராது. ஏன்னா தியானம் என்பது மனம் சம்மந்தப்பட்டது, புரியுதுங்களா? எல்லாமே மனம் சம்மந்தப்பட்டதான். பக்தியும் மனம் சம்மந்தப்பட்டதுனாலும் இந்த தியானம் என்பது முழுமையான மனம் சம்மந்தப்பட்டது. இந்த மனம் வந்து ஒரு இடத்துல போய் சரணாகதி அடையணும், புரியுதுங்களா? அப்போ ஒரு இடத்துல போய் சரணாகதி அடையணும்னா அது எந்த இடம்னு தொட்டு காட்டணும் குரு. அப்போ எந்த இடம்னு தொட்டு காட்டி உங்கள் மனம் போய் அதில் நிற்கணும். உங்கள் மனம் போய் நின்றுடுச்சுன்னா அதுக்கு பேர் சரணாகதி. அப்போ தொட்டு காட்டியும் உங்கள் மனம் அதில் நிற்கலைன்னா அது சரணாகதி ஆகாது. அப்போ அந்த தொட்டு காட்டி அந்த மனம் வந்து அதில் போய் நிற்காமலேயே நீங்கள் சும்மா உட்காந்துருந்தீங்கன்னா அது வெறும் வெறும் தியானம். அது இப்போ அதாவது ஒரு ஒப்பனை தியானம், அது உண்மை தியானம் கிடையாது. அப்போ உண்மையிலேயே சரணாகதி அடைந்தால் மட்டுமே நீங்கள் இறைவனோடு தொடர்பு கொள்ள முடியும். உங்களோடவும் நீங்கள் உங்களுக்குள்ளவே நீங்களும் இருக்க முடியும். உங்கள் மனம் ஒரு புள்ளியில் போய் இணைய முடியும். இதுதான் இந்த பக்திக்கும் இந்த யோகத்துக்கும் தியானத்துக்கும் உள்ள வேறுபாடு. பக்தியில் வந்து சரணாகதி அப்படின்னா என்ன சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னா, ஏதோ ஒரு கோவிலுக்கு போகிறோம், அந்த கோவிலில் இருக்கிற சாமிகிட்ட போய் காலில் நேர காலில் விழுந்துட்டா அதுக்கு பேர் சரணாகதி அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி கிடையாது. சரணாகதி அப்படின்றது நமக்கு உள்ளே நாமே அடங்கி போகிறதா சரணாகதி. இதுதான் வந்து முழுமையான சரணாகதி ஆகும். கோயிலில் போய் சிலையின் காலில் போய் விழுந்து சரணாகதி அடைய முடியாது அப்படி. ஏன்னா மனம் அப்படிலாம் நிற்காது. உங்கள் மனசை உங்களை, அதாவது நீங்கள் உங்களையே ஏமாற்றிக்கிட்டு வேணால் இருக்கலாமே தவிர அது அப்படி இல்லை. ஏதோ ஓரளவுக்கு அது வேலை செய்யும். அந்த வழிபாட்டு முறை, அந்த பஜனை, அந்த ஸ்லோகம், அந்த மந்திரம், இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வேலை செய்யும். அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அதெல்லாம் கடந்து தான் நாங்கள் வந்திருக்கோம். அதெல்லாம் கடந்து வந்ததால தான் பேசுகிறோம். அது ஓரளவுக்கு வேலை செய்யும். மேலும் அது வந்து அது எதை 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 நோக்கி தள்ளும் அப்படின்னா தியானத்தை நோக்கி தான் தள்ளுது. அது இந்த பக்தி, இந்த பஜனை, இதை வழிபாடு, இது எல்லாமே எதை நோக்கி தள்ளுது உங்களைன்னா உங்களை தியானத்தை நோக்கி தள்ளுது. அப்போ தியானத்தை நோக்கி தள்ளும்போது அதற்குரிய குருவை நீங்கள் தேடி கண்டுபிடித்து அந்த குருமுகமாக இந்த தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த குருமுகமாக தியானம் கற்றுக்கொள்ளும் போது அப்போதான் உண்மையான தியானம் நிகழும். இந்த சமாதி நிலை அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் அங்கே தான் வாய்க்கும். அங்கே இந்த நிலைக்கு தான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிலையை அடையணும் நீங்கள் எல்லாரும் அப்படின்றதுக்காக தான் காலங்காலமாக பல மகான்கள் வந்தாங்க. இப்போ ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நம்ம சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் எதுக்காக இது இவ்வளோ பேசுகிறோம் அப்படின்னா, இதை நம்ம அடைஞ்சோம், இதை நம்ம இந்த அடைஞ்சதை நம்ம அனுபவித்தோம், இந்த அனுபவித்ததை 4 பேருக்கு சொல்லணும், 4 பேருக்கு சொல்லி அதையும் அவங்க வந்து அனுபவிக்கணும், அதையும் அவங்க அடையணும் அப்படின்ற நோக்கத்தினால தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ வந்து இந்த தியானத்தை வந்து நல்ல குருமுகமாக தெரிந்து கொள்வது நல்ல விஷயம். நன்றி. ஆத்ம வணக்கம்.